Hi friends, welcome to Salem Punitha's Recipes. இன்றைக்கி சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சில்லி சிக்கன் ஊற வச்சுருக்கேன். நம்ம எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட சிக்கன் 65 மசாலாவை சேர்த்து ஒரு 5 மணி நேரமாக ஊறிட்டுருக்கு. இப்போது இதை நல்லா சூடான எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. வாணலி கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், ஏன்னா நம்ம இதில் முட்டையெல்லாம் போட்டுக்கிறதுனால பொங்கி வரும். வெந்துருச்சு, எடுத்தாச்சு. சிக்கன் எல்லாமே பொரிச்சு எடுத்தாச்சு. இதை நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு இந்த மாதிரி கட் பண்ண வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை எடுத்து வச்சுருக்கேன். அடுப்பில் வாணலி வச்சுக்கலாம். சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து ஆனியன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் சேர்த்து, கருவேப்பிலை, ஆனியனுக்கு தேவையான உப்பு மட்டும் சேர்த்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். ஃப்ரை பண்ண சிக்கன் எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி தழை சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு நல்லா ஆனியனும் சிக்கனும் சேர்ந்து நல்லா கம கமன்னு ஸ்மெல்லு, நல்லா சூப்பரான சில்லி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் எங்கள் எஸ்பிஆர் ஹோம்மேட் மசாலாவோட சில்லி சிக்கன் மசாலா வாங்கி இதே மாதிரி ட்ரை பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.